திருமணத்துக்கே வரம் தேடும் நல்லுள்ளம் கொண்ட அனைவருக்கும் Thiru Murugan சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் ப வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவை. இது பெண் வீட்டாரின் முழுமான சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, எனக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா சத்யா. உங்களோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது வயது ஆகுது. உங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் ஒரு பிரிவு சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி, ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தாங்கன்னா பத்தாவது வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொந்தமாக பூ கடை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து நிறைய குடிப்பழக்கம் இருக்கிறதால இவங்களுக்கு சட்ட ரீதியாகவே டிவோர்ஸ் வாங்கிடுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பையனையும் மேரேஜ் பண்ணி கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணையும் பையனும் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவைன்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதியாக அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே இவங்களுக்கு பூர்வீக சொத்தே ஒரு நாற்பது ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் மூணு மாடி வச்சு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கீழ் மா வீட்டில் தான் இருந்துட்டு மேல் போர்ஷன் வந்து வாடகைக்கு விட்டுறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து லைஃப் லாங் நல்ல ஒரு மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் ஜாதி வயதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. லைஃப் லாங் நல்லா வச்சுக்க பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைங்கள இருந்துட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைனாலும் இருக்கும் பட்சத்தில் எதுவாக இருந்தாலும் சம்மந்தம் தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி, வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா பரணி மேசம் ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சிருக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஜவுளி கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சொந்தமாக அந்த கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதம்னா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க. தனக்கு லைஃப் லாங் ஒரு நல்ல ஒரு துணை தேவைன்றது மறு திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு நல்லா படித்த மாப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் ஜாதி வயது தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, நம்ம கடையை ரன் பண்ணிக்கிட்டு இப்போ லைஃப் லாங் நம்ம கூடவே இருந்துட்டால் போதும்ன்ட்டு சில எதிர்பார்ப்போட சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. பூர்வீக சொத்து இவங்களுக்கு இருக்குது. காரு பங்களான்னு நல்லா வசதியான ரிச்சாக தான் வாழ்ந்துட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியும் இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.